அது நாங்க நடந்த ஒரு ஒரு அது அவங்க பிளான் பண்ணி வந்துதான் அதை நடத்தினாங்க அதை செஞ்சாங்க அண்ணன் கைது பண்ணி கூட்டு போனது நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல சம்மனை ஒட்ட வரும்போது வராங்கன்னு சொல்றது எனக்கு இன்னைக்கு நான் பிரஸ் இது வரைக்கும் மீட் பண்ணது இல்லை இது மாதிரி பேசினது கிடையாது இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு அதனால நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் நேத்தே சந்தி சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்க காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க அவங்க ஈகோல தான் எல்லாத்தையும் செய்றாங்கன்றது தெரிஞ்சுதான் நம்ம அமைதியா இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துருவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்புல தான் நான் இருந்தேன் அவங்க இப்ப ரிமாண்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சரி இதுக்கு மேல நம்ம பேசாம என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியாக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க நான் எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்க எங்களுக்கு இல்ல சிசிடிவி கவரேஜும் இல்ல அதை கவர் பண்ணி கொடுத்த மீடியாவுக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்னு சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க வளசரவாக இருந்து கொண்டு வந்தாங்க அவர் ஊரில் இருக்காருன்றதை தெரிஞ்சு தான் வந்தாங்க ஆனால் தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவங்கள இருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்திச்சு கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு போனாங்க அப்போவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க உங்க வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேற்று வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துட்டு ஆனால் தேதி என்னன்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தால் இன்ஸ்பெக்டரை நம்ம சந்திச்சு பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லை நான் வீட்டில் எல்லாரும் இருந்தாங்க வேற யார்த்தையாவது கொடுத்துருக்கலாம் இல்ல என்கிட்டயே அவங்க சந்திச்சு கொடுத்துருக்கலாம் அவர் ஊர்ல இல்லைன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்க கூட அனுப்பியிருக்கலாம் அங்க அங்க இருக்கிற காவல்நிலையத்தில் அனுப்பி கூட அவருக்கு கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லலை சம்மனா ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி சுபாகர் தான் கூப்பிடுறாரு கூப்பிட்டுட்டு நான் வெளியே வர மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டி சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விட்டு தான் நான் கீழே இறங்கி வரேன் நம்ம வளர்க்கறீங்க சொல்றாங்க சரி காவல் காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்க அது அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அது என்னென்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமா தான் இதில் சரி இப்ப வந்து நீதிமன்றம் விரைவுபட்டு சொல்லியிருக்கு அது என்ன இப்போ உடனே அடுத்த நாளே வரணும்னா சரி ஒரு ஊர்ல இல்லைன்னு தெரியும் நீங்க வேணும்னே இதை செய்றீங்கன்றது எனக்கு தெரியும் நான் வீட்டில் இருக்கேன் என்கிட்ட அதை பேசி நீங்க பேசிட்டு கூட நீங்கள் ஒட்டிட்டு போயிருக்கலாம் வந்து யாருமே இல்லாத வீட்டில் வந்து இல்லாத வீட்டில் வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்கள் ஒட்டிகிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பார்க்குறேன் தம்பி இது மாதிரி சொல்கிறாரு ஒட்டிட்டாங்க அப்புறம் ப்ரெஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன்னிஸியாக இருந்தது அவங்க முன்னாடி வரதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ல இருந்தேன் நான் வெளியே வரல சரி தம்பியை தான் கிளி கிளிங்க தம்பி இல்லை போலீஸ் போகணும் போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் அதனால நான் கிளிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சி என்கிட்ட கொழந்தை கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அது உள்ளே உட்காந்து அது ரெண்டு முளை கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டு வந்து அடுத்த நாளே வர சொல்லியிருக்காங்க அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்போதான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னன்னு தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளதான் அது உள்ள நடந்தது கே நாங்க உட்காந்து பார்க்கணும் கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தல்றியோ என்ன நீ தள்றியான்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இதை சுத்தமா நாங்க எதிர்பார்க்கல சம்மன் வந்து எடுத்து வச்சு நாங்க படிச்சுட்டு இருக்கோம் அவ்வளவுதான் நான் சுத்தமா அதை எதிர்பார்க்கல அப்புறம் அவங்ககிட்ட தள்ளிட்டு போறாங்க செய்யறாங்க நான் நான் அண்ணன் இப்படி இழுத்துட்டு போகும்போது நம்ம எப்படி சும்மா இருக்குது நம்ம நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து கட்சி ஒரு குடும்பம் மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம் எங்களை விட கூட இருக்கிறவங்க மேல கைய வச்சாதான் எங்களுக்கு இன்னும் வரும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும் மென்டலி டிஸ்டர்ப் பண்ணணும் அப்புறம் வந்துட்டு அவரை கூப்பிட்டு போறாங்க நான் வெளியே வர்றேன் வெளிய வந்து பார்த்தா அவரை அவர் ஒரு ஒரு ரிட்டையர்டு ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவரு அவரை வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு நம்மளுக்கு பாதுகாவலரா இருக்காரு அவருக்கு கண் வச்சிருக்கிறதுக்கான லைசென்ஸ் வச்சிருக்காரு அவரு அத கையிலயே எப்பவும் வச்சிருக்காரு தன் கையில எப்பவும் வச்சிருக்காரு அவரை அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பார்த்துட்டு நான் போறேன் எனக்கு முழு என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் ஒரு பிரவீனன் ஆனும் இன்ஸ்பெக்டர் ஆனும் அவர் சொல்றாரு பாருங்க என்ன நடந்தது என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்ப சட்டை கசங்கி இருக்கு அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்ல வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துல தான் சரி சாரி சார் நீங்க விடுங்க சார் நான் இது அவங்க கைதளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம சுழியை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்ல ஆனா இவங்க வந்து அதை ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப்ட் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியுது ஏன்னா வளசர்வாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது போ ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலாங்கரை போலீஸ் இங்க உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்க எப்ப அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் மாலையில கிழிச்சிருந்தாலும் யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூப்பிட்டு போயிருப்பீங்க அமல்ராஜனை கிளிக்கவும் இல்ல அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்ல ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணல அவர் நிறுத்தி கதவு கேட்ட திறந்து கேக்குறாரு கேக்குறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணுன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் அஹ் போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சார் எங்களுக்கு எங்க கல்யாண ஆனதுல இருந்து இந்த இருந்தா கைதாயிருவார் இந்த கைதாயிருவாருன்னு சொல்லிட்டு இருக்க நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரன்னு சொல்லி நான் கேட்கறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்ல இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணோன்றது நமக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டா நான் நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசியா வெளியே வர்றதுக்கு நான் நான்தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான்தான் இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கான மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன்னு அத்திங்கப்பட்டு வந்து கிழிக்க சொன்னேன் எடுத்து கொண்டது என்ன எடுக்க முடியலன்னு சொன்னார் அதை வந்து சிலிங்க தம்பி கிழிஞ்சு என்கிட்ட கொண்டு வாங்க சொன்னேன் நான் அதை உட்காந்து நான் அதை பார்க்கறேன் அங்க பாத்துட்டு இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு இந்த இசை வரும்போது நான் அதான் சொல்றேன் நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வசூல் வக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலனா நாங்க போர்ஸ் இறக்குவோன்றாங்க எங்க போர்ஸ் இறக்கி நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலாங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் ரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த ஆஹ் எங்க வீடு முற்றுகையிட வந்த போதும் நம்ம அமைதியா அங்க இருக்காங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீடு முற்றுகையடு வரும் வரும்போது எங்க அண்ணனோட சசியண்ணனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃபிஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் திரு சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்களை போய் பாத்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல

கொண்டு மரியாதையா பேசுவாங்க குடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அதை ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத வீட்டுல ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு போர்ஸ் இறக்குவோம் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கையை வைக்கணும்ன்றது அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனால தான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்கள் போங்க நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி ஆனால் இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிடுச்சு நாங்கள் நீதிமன்றத்துக்கு மேலே நாங்கள் ரொம்ப அதிக மரியாதை வச்சுருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்கள் அவங்க அவங்கள விரைவில் எடுத்துருவோம் இது நாங்கள் அவர் மேலே மனித உரிமையிலேயே நாங்கள் வந்து நாங்கள் வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரை கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்கன்னு என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி தான் கிளிக்க சொன்னேன் என்ன தான் நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேற்று ஈகோல இருக்காருன்றது இருக்காரு எனக்கு போது தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் மீடியால தான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் அந்த ஒண்ணு பண்ணலாம் அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு ட்ராமா எல்லாமே ஒரு ட்ராமா பண்ணிதான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்லை நீங்க சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையில எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவரு நான் நான் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாரு எனக்கு ஒண்ணு புரிதல் இல்லாம நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேற்று இதை பேசாத காரணம் அந்த ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதனால்தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இத கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அது என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்ததா சுபா மேலையும் ஏன்னா அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்புன்னு தெரிவிக்கல அவங்க ஒ நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனா சுபா எதுவுமே சொல்லல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க சோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாம சுபா தடுக்கவே இல்லை இன்னொன்னு ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க அண்ணன் தன்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்க அப்படி மேன் பண்ணும்போது அதை சொல்லிடணும்ன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு அதுவும் தேங்க்ஸ் டு மீடியா நீங்க அதை கவர் பண்ணீங்க அது அவர் தான் எடுத்துக் கொடுக்குறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு சுபா சுபகாரத்தில் நடிகையை பயன்படுத்தி முடக்க நினைக்கிறாங்க அவங்க ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்க ஹைகோர்ட்ல வந்து அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி முடிக்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்துருக்காரு இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவார் அவரு சொல்லியிருக்காங்க அவர் போவார் ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அவர் கட்டாயம் போவாரு அவங்க எதிர்கொள்வாரு விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவார் அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா அவர் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரை நம்பிக்கையை வாங்கி அவரு முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்கு வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு இருக்கு அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை போடுக்குறீங்க யாரும் நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி எத்தனை நாளா பேசிட்டு இருக்கு

அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊர்ல இல்லைன்றது அப்பவே அவர் சொல்லிட்டாரு இவங்களாதான் இந்த தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் சொல்றாங்க உணவு வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே போடணும்னு என்ன இருக்கு ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்ல தொடர் பயணம் அவர் வந்து எங்க ஓடி போயிருப்பாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரஸ் மீட் பண்றாருங்க கணவர் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணன் இந்த ஊர்ல இருக்காராமே அது அங்க இங்க இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு அங்க இருந்து ப்ரெஸ் மீட் கொடு எல்லாருக்குமே தெரியும் நீங்க என்ன எங்க ஓரையை போயிட போறாரு எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு ஓடியா போயிடுறாரு வந்து சொன்ன தேதியில அவர் வருவாரு அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவாரு இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்துருக்கீங்க அது என்ன என்னன்னா அவர் பேசி முடிவெடுத்து அவங்க எல்லாம் பண்ணுவாங்க இல்ல அது அவங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அதை நம்ம எடுக்கிறத தவறு அது அவங்க அவங்களோட வேலைய அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க அவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க என்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதை சரி வீட்டில் வீட்டுல யாரையே கொடுத்துருக்கலாம் அவங்க குடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அத நாங்க எடுத்துட்டோம் அது தவறு இல்ல இன்னைக்கு போட் வந்துக்கான நிறைய வந்துட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு கேட்டை வேற சுத்தம் பண்ணனும் அது நல்லா ஒட்டிறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதனால அப்படியே எடுத்துட்டு உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வெளிய வச்சிருவோம் நாங்க கிளிக்க எல்லாம் இங்கதான் இருக்கு வச்சுக்கோங்க இன்னும் ஓட்டுங்க இது ஓட்டுங்க நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனா கேட்டு ரொம்ப பாலாக நாங்க சுத்தம் பண்ண முடியல அதனால ஒருங்கிணைப்பாளர் சீமான் வராதா எத்தனை மணிக்கு வராது அது அவரு பேசிப்பாங்க வழக்கறிஞர்கிட்ட பேசிட்டு காவல்துறையில் அவங்க பேசுறீங்களா யாரு தம்பி ஆஹ் நான் பேசினேன் அவரு அவரு எனக்கு என்னன்னா தம்பிய வந்து அப்படி கூட்டு போயிட்டாங்க அண்ணன நம்ம கண்ணு முன்னாடி அப்படி கூட்டு போயிட்டாங்க எனக்கு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க அதுவும் வீட்டுல வந்து இத பண்ணுவாங்க ஒரு தலைவர் வீட்டுல ஒரு இப்படி பண்ணுவாங்கன்றது நான் துளியா எதிர்பார்க்கல அவங்க நம்மளுக்கு ஒண்ணு அடிப்பணிஞ்சு போவேன்னா நேர்மையா நடந்துகிட்டா போதும் சரியா நடந்துட்டீங்கன்னா போதும் உங்க மேல நாங்க மரியாதை வச்சுக்கோங்க அதே மரியாதை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் இல்ல சரியா நடந்துகிட்டீங்கன்னா போதும் நான் தவட்ட சொன்னேன் அவர் நீ நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனும் அவளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறது பிரவீன் வந்து அதை பண்ணிட்டாரு பண்ணாரு என்ன பண்ணாரு அவரை பண்ண முடியல என்ன பண்ணாரு ஆனா நான் இது வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன் அது நடக்கல பாபா இனி நம்ம நீதிமன்றத்துக்கு மேல முழுமையான நம்பிக்கை வச்சுருப்பா நான் நம்ம வழக்கறிஞர்கிட்ட கேட்டி ஒரு புகார் கொடுத்துருக்கோம் வீட்ல இருந்த ஒரு தம்பி வந்து அதை பார்த்த ஒரு தம்பி வந்து புகார் கொடுத்திருக்காரு

ஏதாவது நான் தான் பெண் தான் அவரோட மனைவிதான் வீட்டுல இருக்கேன்னு தெரியும் நீங்க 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 அப்படி எதுக்கு வரணும் மட்டும் கூட வந்திருக்கலாம் என்கிட்ட இருக்கலாம் வரும்போதே நீங்க பின்னாடி ரெண்டு போலீஸ் வந்து உள்ள கதவ தள்ளிட்டு உள்ள வரணும்னு என்னங்க இருக்கு என்ன நாங்க கூட்டியா வச்சிருக்கோம் நாங்க என்ன கதவை தரக்க மாட்டோம்னு சொல்றோம் உங்ககிட்ட பேச மாட்டோம் சொல்றோமா நான் என்ன சொன்னோம் இல்ல நீங்க எனக்கு புரியல நீங்க அந்த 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 மாதிரி நீங்க அதை எதிர்கொண்டிருக்கவே தேவையில்ல அது மாதிரி நடந்திருக்கவே தேவையில்லையே அவங்களுக்கு காயமா அனுமதிக்கப்படுறாங்க

எவ்வளவு எங்களுக்கு ஏன் நீங்க அதை பண்றீங்க அவங்களை அடிச்சு அதுக்கப்புறம் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க வேற யாரையும் இல்ல வழக்கறிஞர் ரூபன் மட்டும் தான் உள்ள இருந்தாரு வேற எந்த வழக்கறிஞர்களையும் உள்ள விடல உள்ள விடாம பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க இர காவல் நிலையத்தை வச்சியும் இரும்புராடு வச்சு கடுமையா அழைச்சிருக்காங்க இரும்பு ராடுல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்க எங்க அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி அவ்வளவு நடந்துச்சு நீங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க

தான் தம்பியே சொல்றாரு வந்துருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க இதேதான் அவங்க கிட்ட அப்படியே அப்படியே ஒண்ணும் இல்ல தம்பி அது போய் அதான் காவல் காவல்துறை போய் யார் இயக்குறாங்களோ அவங்களேதான் அவங்க ஒரு திட்டம் வச்சுதான் அங்க இயக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் தான் கொஞ்சம் வெளிப்படையா சொல்லலாங்க யாரு அப்படின்னு சொல்லுங்க விஜய் கிட்ட கேக்குறீங்களா வெளிப்படையா பேசுறீங்க நான் வந்து கேக்குறீங்க யாரு எங்க காவல் காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அரசாங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கு இப்ப இருக்கிற கட்சி திமுக கட்டுப்பாட்டுல தானே இருக்கு அவங்க தான் செய்றாங்க